Bakthiglitz ஆன்மீக அன்பர்களுக்கெல்லாம் என்னுடைய 2026ஆம் ஆண்டு வாழ்த்தினையும் ஆசையையும் தெரிவித்துக் கொள்கிறேன். 2026ஆம் ஆண்டு 2026 ஆண்டை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களுடைய பயிற்சியெல்லாம் இந்த காலகட்டத்தில் சந்தித்தாலும் கூட எந்த விதமான மாற்றம் என் வாழ்வில் ஏற்படவில்லை. என்னுடைய வாழ்வை பொறுத்த வரைக்கும் சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, மாத ராசி பலன் எத்தனையோ பார்த்து விட்டேன் சுவாமி. எந்தவித முன்னேற்றமும் பெற முடியாத ஒரு காலகட்டம். கை கொடுத்து உதவுவதற்கோ நல்ல அறிவுரை கூறுவதற்கோ யாரும் இல்லாமல் கலங்கி நிற்கின்றேன் என்றெல்லாம் சொல்வதை நான் பார்த்திருக்கிறேன். அந்த வகையில் பார்க்கும்பொழுது சோழி பிரசன்னத்துல ஒரு அற்புதமானதா இந்த ஆண்டினுடைய தொடக்கத்துல பார்த்தீங்கன்னா சங்கராந்தி புருஷன் சொல்லுவாங்க. இந்த சங்கராந்தி புருஷனுடைய நிலைப்பாடு, வடிவம், அவருடைய நிலையெல்லாம் வைத்து அற்புதமான ஒரு பல யோக பலன்களை எல்லாம் சொல்வார்கள். அந்த வகையில பார்க்கும் பொழுது கொங்கு மண்டலம் மட்டுமல்ல, மலை சார்ந்த இடங்கள்ல ஆதி காலத்துல அந்த சங்கராந்தி புருஷனுடைய அமைப்பு இருப்பை வைத்து ஜோதிடம் கணித்தார்கள். அந்த வகையில பார்க்கும் பொழுது ஒரு புது முயற்சிலாம் இல்லைங்க, ஏற்கனவே இருந்ததைத்தான் உங்களுக்கு தருகின்றேன். அந்த வகையில் இந்த 2026ஆம் ஆண்டு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம சோழி பிரசனத்துல பார்க்க போறோம். சங்கராந்தி புருஷ கர்ண பலன் 2026ல எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம பார்க்க போறோம். அப்படி பார்க்கும்போது சிம்மம், சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் மகம், சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் பூரம், சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் உத்தரம் 1ஆம் பாதம். சிம்மராசி அன்பர்களே, நவ கிரகங்களை பற்றியெல்லாம் நீங்கள் சற்று கவலைப்பட வேண்டாம். இந்த 2026ல இந்த சங்கராந்தி புருஷன் எவ்வாறு இருப்பான் என்பதை பற்றி நான் இந்த ஜோதிட சோழி பிரசன்னம் பார்க்கின்றேன். இந்த 2026 சங்கராந்தி புருஷனை பொறுத்த வரைக்கும் புலி வாகனத்தில சிகப்பு நிற ஆடை அணிந்து, வைடூரிய ஆபரணங்கள் அணிந்து, அது மட்டும் கிடையாதுங்க, சிறு செண்பகப்பூ மாலை அணிந்து, கட்கம் என்னும் ஒரு ஆயுதம் மற்றும் துந்துபி என்னும் வாத்தியத்தையும் ஏந்தி கொண்டு உடன் வருகின்றார். அது மட்டும் கிடையாதுங்க, தாமிர பாத்திரத்தை கையில் வைத்துள்ளார். அதை வைத்துக் கொண்டுதான் இந்த ஜோதிடம் சொல்ல போகிறேன். அது மட்டும் கிடையாது, மூன்று முகங்களும் குரோத உணர்வுடனும் அனுஷ நட்சத்திரத்துல விருச்சிக ராசியில மீன லக்னத்துல சஞ்சாரத்தை தொடர்கின்றார். இவ்வாறு இந்த வடிவத்துல இந்த நிலையில இவர் தொடங்குகின்ற இந்த சஞ்சாரம் இந்த 2026ஆம் ஆண்டு முழுவதுமே நம் வாழ்வில பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். இதை சற்று கவனமாக நிதானமாக பார்த்து விட்டாலே போகும். அந்த வகையில சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் திருமண தடை நீங்கி திருமணம் போன்ற சுபகாரியங்கள் தடையின்றி நடப்பதற்கான அருமையான சந்தர்ப்பங்கள் அமையும். அந்த திருமணம் காதல் திருமணமா இருந்தாலும் பெரியவங்க பார்த்து வைத்து திருமணமா இருந்தாலும் ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டை அமைத்து தருவார். அதே நேரத்துல பண சேமிப்புகள் உண்டாகும். அதே குறிப்பா சொல்ல போன இந்த காலகட்டத்துல சில வெளியூர் பயணங்கள்னால எத்தனையோ அலைச்சல்களை சந்தித்திருப்பீர்கள், எத்தனையோ ஏமாற்றங்களை சந்திப்பீர்கள். கவலைப்பட வேண்டாம். இந்த காலகட்டம் நீண்ட தூர பயணமாக இருந்தாலும் சரி, சற்று கடுமையான ஒரு நிலையாக இருந்தாலும் கூட நல்ல மாற்றம், இறுதி வெற்றி என்னவோ சிம்மராசிக்குத்தான் அமையும். அதே நேரத்தில் சில பேருக்கெல்லாம் வெளிநாடு யோகம் கிட்டும். வெளிநாடு சென்று வேலைக்கு சென்று அங்கு தாம் எதிர்பார்த்த ஒரு நிலை இல்லாமல் கலங்கி நின்றவர்களெல்லாம் அந்த நிலை மாறுகின்ற அற்புதமான ஒரு யோக பாரதி. நல்ல வேலை இல்லையே என்று கலங்கியவர்களெல்லாம் ஒரு நல்ல வேலை அமைவதற்கான அற்புதமான ஒரு தருணம் தான். சொன்னேன் அல்லவா, திருமணத்துல எந்த பிரச்சனையா இருந்தாலும் தடை நீங்கும். வீட்டுல இது வரைக்கும் விரைய செலவையே சந்தித்து வந்தவங்க வாழ்க்கையில விரைய செலவு சுப செலவாக மாற்றுகின்ற அற்புதமான ஒரு தருணமும் இந்த சங்கராந்தி புருஷன் அமைத்து தருகின்றார். அது மட்டும் கிடையாது, பிள்ளைகள் மத்தியில கொஞ்சம் கவனமா இருங்க. எத்தனையோ அவமானங்களையும் வேதனைகளையும் பழிபாவங்களையும் சந்தித்தவங்க வாழ்க்கையில அத்தனையும் நீங்கி நிம்மதி தருகின்ற ஒரு காலமாக அமையும். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா அரசு துறையில வேலை செய்பவர்களுக்கு பணியிடை மாற்றங்களால் மனமகிழ்ச்சி உண்டாகும். சொத்து பிரச்சனைகள் வரும், வந்தாலும் கூட அந்த பிரச்சனைகள் எளிதாக உங்களுக்கு சாதகமாகத்தான் அமையும். கொஞ்சம் கவனமா இருந்து விட்டாலே போதும். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல எதிர்ப்புகளுக்கு மத்தியிலும் வாழ்க்கை அமையும். எத்தனையோ எதிர்ப்புகள் தொழில வாழ்க்கை அமைந்தாலும் அந்த எதிர்ப்புகளுக்கு மத்தியிலும் வாழ்க்கையை திறம்பட நடத்துவதற்கான மன துணிவும் மன தெளிவும் இந்த காலகட்டத்தில் அமையும். பகை உருவாகாமல் பார்த்துக் கொள்வது புத்திசாலித்தனம் என்று சொல்வதை விட ஒரு தற்காப்பு தானே. எளிதில பகையை சந்திக்கிற ஒரு சூழ்நிலை, முன்கோபத்தை விட்டு விடுங்கள். அதே நேரம் பாத்தீங்கன்னா அதாவது குருவின் பார்வைன்னு சொல்லுவாங்க. இந்த காலகட்டத்துல இந்த ஆண்டு முழுவதே குரு பகவான் உங்க வாழ்வை நகர்த்தி தருகின்றார். குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் அற்புதமான ஒரு யோக பலன், தொட்டது தொடங்குகின்ற ஒரு காலம். இதுவரை ஏமாற்றமை சந்தித்து வந்தவங்க வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம், ஒரு நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய அற்புதமான காலமாகத்தான் இந்த சங்கராந்தி புருஷ பலன் அமைகின்றது. அது மட்டும் கிடையாது, எந்த முடிவை எடுத்தாலும் அந்த முடிவு ஒரு நல்ல முடிவாக அமைகின்ற ஒரு காலமாக அமைகின்றது. வாழ்வை பொறுத்த வரைக்கும் மதில்மேல் பூனையாக வளமா இடமா என்ற கலங்கிய காலம் போய் தெளிவான ஒரு முடிவோடு மன உறுதி எடுக்கின்ற ஒரு காலமாக 2026 அமையும். கனவுகள் மெய்ப்படக்கூடிய ஒரு ஆண்டாகவே இந்த ஆண்டை அமைத்து தருகின்றார் சங்கராந்தி புருஷன். அது மட்டும் கிடையாதுங்க, முடிவில் ஒரு நல்ல விதமாக முடிவடைகின்ற ஒரு காலமாகவும் இது அமையும். அதே மாதிரி மட்டும் கிடையாது, இடையூறாக இருந்தவர்கள் விலகுவார்கள். உங்க வாழ்க்கையில இடையூறாக இருந்த சொந்தமாயினும் வெளியாட்களாக இருந்தாலும் கூட அவர்கள் விலகி செல்வதையும் பார்க்கலாம். குறிப்பாக சொல்ல போனா உங்க வாழ்க்கைக்கு எதெல்லாம் தடைக்கற்களாக இருந்ததோ அத்தனையும் படிக்கற்களாக மாறுகின்ற அற்புதமான ஒரு காலமாக அமைகின்றது. குறிப்பா சொல்ல நினைத்தது நிறைவேறும் நேரம் இந்த ஆண்டு. குறிப்பா பாத்தீங்கன்னா நல்ல காரியங்களும் நல்ல செயல்களும் நடத்தி வாழ்வில முன்னேற்றத்தை நோக்கி நகர்ந்துகின்ற, கடந்த கால இழப்புகளை எல்லாம் ஈடு செய்கின்ற, எதிர்காலத்துல பயம் இல்லாமல் நிம்மதியாக வாழ்கின்ற ஒரு காலமாக அமையும். சிலருக்கெல்லாம் சூழ்நிலையின் காரணமாக வீட்டை விட்டு வெளியேறுகின்ற ஒரு சூழ்நிலை, வாங்கிய கடனை அடைக்க முடியாமல் கண்ணீர் சிந்திய காலம் இந்த காலகட்டத்தில் மறையும். அதே நேரம் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு அருமை என்று சொல்வார்கள். இந்த புருஷ சங்கராந்தி காலகட்டத்துல முருகனுடைய வழிபாடு அற்புதம். அதாவது பாத்தீங்கன்னா அறுபடை வீட்டுல திருப்பரங்குன்றமாக இருந்தாலும் சரி, திருச்செந்தூரா இருந்தாலும் சரி, பழமுதிர்ச்சோலையாக இருந்தாலும் சரி, சுவாமி மலையாக இருந்தாலும் சரி, பழனியாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு முருகன் ஆலயம் சென்று முருகனை மனம் குளிர வழிபட வேண்டும். சங்கராந்தி புருஷனை பொறுத்த வரைக்கும் பரிகாரத்தை என்பதை விட மனம் கனிய நம்பிக்கையோடு இறைவனை நகர்வோமானால் அற்புதமான ஆண்டு 2026ஆம் ஆண்டு அமைகின்றது.